அண்ணா
ம் வாப்பா.
காலேஜ் எக்ஸாமு கொஞ்சம் டீசெண்டாக முடி வெட்டணும்.
ம் உட்காரு. லாஸ்ட் டைம் வந்து மொட்டை அடிச்சுட்டு தானே வந்தேன். மொட்டை அடிச்சுட்டு வந்து முள்ளோட்டு haircut மாதிரி வேணும் வெட்டி வெட்டிட்டு போனேன்.
ஆ
இப்போ ஸ்டைல் எதுவும் வேண்டாமா?
அண்ணா எதாவது ட்ரை பண்ணலாமாண்ணா? எதாவது டீஸ் டீசெண்டாக இருக்கணும், ஆனால் ஸ்டைலாகவும் இருக்கணும்.
என்ன முள்ளோட்டு seven shape, eight shape, five shape, zero shape எதாவது போட்டலாமா?
அதெல்லாம் போட்டால் எழுத விட மாட்டாங்கண்ணா.
அப்படியா?
டீசெண்டாக இருக்கணும், ஸ்டைலாக இருக்கணும்.
டீசெண்டாக இருக்கும், ஸ்டைலாக இருக்குமா? ஏன்னா மாடல் கட்டிங் வெட்டினா உள்ளே விட மாட்டாங்க. அந்த மாதிரி எவ்வளோ பேருக்கு ஹேர் கட்டிங் மாடலாக வெட்டு போனால் காலேஜுக்குள்ள விட மாட்டாங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இந்த முடி வளர்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுண்ணா.
ஆமாம், லாஸ்ட் டைம் மொட்டை அடிச்சுட்டு வந்து இப்போ எவ்வளோ நாள் ஆகுது?
ஆகஸ்ட் மாதம் மொட்டை அடிச்சுது, ஜனவரியில் உங்ககிட்ட வெட்டினா அதுக்கப்புறம் இப்போ தான்.
ஓகே, ஆறு மாதம் இருக்குமா? ஆறு மாதம். நீங்களே அந்த மொட்டை வெடியை போட்டு காட்டுற ஒரு செகண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இவர் hairstyl எப்படின்னு பாருங்கள். இவர் மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்காரு ப்ரோ.
எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இப்படி முடி வளர்த்து வச்சுட்டு வந்துருக்கிற இந்த மாதிரி வெட்ட போகிறோம். சரி, அப்போ மொட்டை அடிச்சுட்டு இருந்தே அப்போ எப்படி முகம் பார்த்து நல்லா இருந்துச்சு உனக்கு?
ஆ நல்லா தானே
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கலாய்க்கலையா?
கலாய்ச்சானுங்க தான், அதுக்கப்புறம் செட் ஆயிடுச்சு.
யார் மொட்டை அடிச்சுட்டு வந்தாலும் கலாய்க்குங்க ரெண்டு ஃப்ரெண்டு இருப்பாங்க. ஏய் மொட்டை அடிச்சுட்டு வந்தா அப்படின்னு ஏதாவது வச்சு நம்மளை செஞ்சு விட்ருவாங்க. என்ன இருந்தாலும்
நான் வேறு மொட்டை அடிச்சு கொஞ்சம் பப்ளியாக இருந்தேன்னா நல்லா செஞ்சுட்டாங்க.
ம் பம்மியாக அழகாக இருந்தா அதனால கம்னான்ட்டாங்க.
இல்லை செஞ்சுட்டாங்க நல்லாவே.
செஞ்சுட்டாங்களா? ஓகே. நீங்கள் யாராவது மொட்டை அடிச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு யாராவது கலாய்ச்சாங்களா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதையும் தெரிஞ்சுக்கிறேன்.
முடி வேற கொட்டுதுண்ணா, என்னண்ணா பண்ணலாம்?
முடி கொட்டுதுன்னா எனக்கு தெரிஞ்சு எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. மொட்டைன்னா அடிச்சுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கொஞ்ச நாளைக்கு தான் நிற்கும். மொட்டை அடித்தா ஆறு மாதத்துக்கு முடி கொட்டாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வைத்தியம் அதான். நீ எதோ காசு இருந்தால் போய் ஹாஸ்பிட்டல் போய் பாரு. ட்ரீட்மெண்ட் அவங்கக்கிட்ட காசு கொடுத்துனே இருக்கிற ட்ரீட்மெண்ட் எடுத்துனே இருக்கிற முடி கொட்டு கண்ட்ரோலாக இருக்கும். விட்ட பிறகு முடி கொட்டுறது வந்துடுது. எவ்வளோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, எவ்வளோ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போய் வந்திருக்காங்க. அவங்க சொல்கிறத உனக்கு சொல்கிறேன். நான் இதுவரை எந்த ஹாஸ்பிட்டல் போனதில்லை. இன்னும் சீக்கிரம் மேரேஜ் பண்ணிக்க, முடி இருக்கும்போதே. அதுக்கப்புறம் போன பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு அஞ்சு வருஷத்தில் மேரேஜ் பண்ணிக்க. hair ஃபால்க்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டு பெஸ்ட்டாக யாராவது சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரில. முடி இருக்கும்போதே காப்பாற்றிட்டே தான் உண்டு. போன பிறகு எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி
அதான் இருக்கிற முடியை காப்பாற்றுங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்கிற முடியை ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்து காப்பாற்றிக்க.
வளரும், ஆனால் இருக்கிறத கொட்டாமல் இருந்தா சரி.
அதான் இருக்கிறத கொட்டாமல் இருக்கு காப்பாற்றிக்க தான் சொல்கிறேன் நானும். கொட்டின முடியெல்லாம் வளர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது நிறைய ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க, எவ்வளோ எக்கச்சக்கமான ட்ரீட்மெண்ட்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வளருமான்னு நான் கேரண்டி சொல்ல முடியாது. அவங்கக்கிட்ட போய் கேட்டு விசாரித்து தெளிவாக ஓகேனா நீ பண்ணிக்கலாம். இந்த எல்லாமே லைட்டாக தான் வெட்ட போகிறோம். நம்ம லாஸ்ட் டைம் மொட்டை அடித்து ஆறு மாதம் ஆகுதுல்ல, மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமா முடி கொட்டுது
அது அப்போ கரெக்டாக இருந்துச்சு, இப்போ திரும்பி ஒரு மாதமா ஆறு மாதம் நான் ஆறு மாதம் ஆயிடுச்சு நான் மொட்டை அடிச்சு.
இப்போ ஒரு மாதமாக தான் கொட்டுது. ஓகே,
ஆறு மாதம் முடிஞ்சிச்சு, எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சு.
அதான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு ஆறு மாதம் கொட்டாது. இப்போ அஞ்சு மாதம் வரை கொட்டல, ஆறாவது மாதம் ஸ்டார்ட் ஆனோடனே கொட்ட ஆரம்பிச்சிச்சு.
ஆ எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சு.
லைஃப் லாங் அப்படியே மொட்டை அடிச்சு மொட்டை அடிச்சு காப்பாற்றிக்க முடியுமான்னு கேட்டால் வேற வழி, முடி வேணும்னா ஏதாவது பண்ணி தான் ஆகணும்.
தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறே இல்லையா?
ஆ வாரத்தில் ரெண்டு நாள் தேய்க்கணும்.
எண்ணெய் தேய்ச்சிட்டு வெறும் தலையோட ஷாம்பு வாஷ் பண்ணாத, தலையில் எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு யூஸ் பண்ணால் முடி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, சிக்கல் வராது, கொஞ்சம் பளபளன்னு இருக்கும். ஹேர் ஃபால் ஓரளவு கண்ட்ரோலுக்கு வரும். நான் அப்படி தான் பண்ணுறேன். என்ன சொல்லிட்டு எண்ணெய் வைக்காமல் தலைக்கு ஷாம்பு போடவே மாட்டேன். ட்ரை பண்ணி பாரு, எனக்கு ஓகே, ஒர்க் அவுட் ஆகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமா எனக்கு தெரியல. வேறு எந்த ப்ராடக்ட்டும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எதுவும் பெஸ்ட்டாக தெரியல. அதனால் ஓகேவா, இது போதுமா?
ஓகேண்ணா.
டீசெண்டாக இருக்குது. இது
சைட்லலாம் எடுக்க தேவையில்லைண்ணா?
சைடில் மட்டும் எடுத்தால் தான் புள்ளிங்க haircut மாடலாக ஆகிடும். இது டீசெண்டாக வெட்டுறது.
சரிண்ணா
இதே இங்கே மட்டும் பண்ணால் முள்ளோட்டு, இப்படி பண்ணால் செவன் ஷேப்பு, சைடில் மட்டும் எடுத்துட்டா அதுவும் எல்லாம் மாடல் புள்ளிங்க மாரி தான். அதுக்கப்புறம் காலேஜுக்குள்ளே விடாமல் போயிட்டு போகிறாங்க பார்த்து.
சரிண்ணா சரி.
ரொம்ப என்ன வயசு ஆகுது உனக்கு?
இருபதுண்ணா.
இருபது வயசுலேயே உனக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் எப்படி ஃபீல் பண்ணுவ, எப்படி இருக்கும் உன் மண்டை யோசிக்கிற?
நான் இப்போ மொட்டை அடிச்சிருந்தேண்ணா, பர்மனன்ட் மொட்டை.
அப்படியா? சரி ஓகே. ஏன்னா இப்போ இருக்க முக்கால்வாசி பசங்களுக்கு ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
நான் அதான் இல்லை இல்லை நான் அதான் நான் மொட்டை தான் இப்போ மொட்டை அடிக்கலாம் தான். மொ
நைன்டிஸ் கிட்ஸ் கூட அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை, டூ கே கிட்ஸ் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க ஹேர் ஃபால்.
மொட்டை அடிச்சுட்டு தாடி ஷார்ப்பாக விட்டுக்கலாம்னு இருக்கிறேண்ணா.
ம் கரெக்டாக இருக்கா? டீசெண்டாக இருக்கா? இந்த hairstyl உங்கள் எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.